திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேல் தேசத்திற்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையிலே ஒரு முழு அளவிலான யுத்தம் நடைபெறும் என்று சொல்லி அந்த அமைப்பின் தலைவர் பகிரங்கமான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். லெபனோனில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் இதை குறித்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையிலே எந்த ஒரு வரையறையும் அல்லது விதிமுறையும் அடிப்படையில் இல்லாதபடிக்கு முழு அளவிலான யுத்தமானது இஸ்ரேல் மீது தொடுக்கப்படும் என்று சொல்லி அதன் அமைப்பின் தலைவர் வெளியிட்டிருக்கிறார் ஒரு குறிப்பிட்ட செய்தி அறிக்கை ஒன்றை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏற்கனவே இதை குறித்த செய்திகள் பரவலாக உலக நாடுகளில் வெளியிடப்பட்டு கொண்டிருந்த பார்த்து கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்போது இந்த எச்சரிக்கையானது ஒரு வேதனையான காரியமாகும். அதே நேரத்தில் ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையிலே ஒரு மிகப்பெரிய போர் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. இஸ்ரேல் ஹமாஸ் மீது தாக்குதலையும் ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதலையும் ஏற்படுத்தியில் பல்லாயிரக்கணக்கான பேர், இதுவரைக்கும் 36,000க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிற சூழ்நிலையில் பெண்கள், குழந்தைகள், இன்னும் வயோதிபர்கள் என்று சொல்லி பல்லாயிரக்கணக்கான பேரின் உயிரை பலிவாங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் மீண்டும் ஒரு யுத்தம் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் அதே போல இஸ்ரேலுக்கும் இடையிலே நடைபெற்றால் இது உலக யுத்தமாக கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாகவும், மட்டுமல்ல உலக நாடுகள் இதை அதிகமாக உற்று நோக்கி கவனித்து கொண்டிருக்கிற ஒரு செய்தியாக இது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த யுத்தம் தடுக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் ஹிஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே இந்த யுத்தம் ஆரம்பித்தால் இது ஒரு அதிகப்படியான அழிவினை கொண்டு வரும் யுத்தமாக அமையக்கூடும். ஆகவே இது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வரும் நாட்களில் ஏற்கனவே நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறபடி இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பிரிவினத்திற்கும் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற யுத்தமும் முடிவுக்கு வர வேண்டும். அதே போல இது நிமித்தமாக மற்ற நாடுகள் மீது தாக்குதல் நடத்தவோ இஸ்ரேல் மீது மற்ற நாடுகள் தாக்குதல் நடத்தவோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படாதிருக்க நாம் பாரத்தோடு கருத்தாக ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் சைப்ரஸ் நாடு ஒருவேளை தன்னுடைய தளத்தை கொடுத்தால் அதன் மீதும் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் அதை குறித்து செய்தி வெளியிட்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து நாடுகளுக்கிடையே அதிகரிக்க போகிற ஒரு யுத்தமாக இந்த யுத்தம் மாறிவிடாதபடி கர்த்தர் கிருபை தந்து இஸ்ரேலின் சமாதானத்திற்காக, எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளும்படி நம்மிடத்திலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஆனாலும் முடிவு உடனே வராது. இவைகளெல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளமாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்ட நிமித்தமாக இதனுடைய அழிவு குறைக்கப்படும். ஆகவே நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இஸ்ரேல் தேசத்திற்கும் ஹமாஸுக்கும் இடையிலே தொடர்ந்து ஆண்டவரே 200 நாட்களுக்கும் மேலாக நீடித்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற யுத்தங்கள் ஓயாத சூழ்நிலையில் 36,000 பேருக்கும் அதிகமான பேர் பலியாய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது மீண்டும் ஹிஸ்புல்லா அமைப்பு தன்னுடைய யுத்தத்தை இஸ்ரேல் தேசத்தின் மீது தொடர்வோம் என்று சொல்லி அளித்திருக்கிற இந்த செய்தி நிமித்தமாக நாங்கள் பாரத்தோடு இதற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இது நிமித்தமாக பல நாடுகள் மீது யுத்தங்கள் ஆண்டவரே, இந்த யுத்தங்கள் தொடர்ந்து நடைபெறவோ அல்லது இது நிமித்தமாக மற்ற நாடுகள் இதனோடு இணைந்து கொண்டு யுத்தங்களை தொடர்வதற்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதபடிக்கு நீங்க கிருபை செய்து ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் அறிவித்திருக்கிறபடி எந்த ஒரு யுத்தமும் இஸ்ரேல் மீது தொடுக்கப்படாதபடி அது நிமித்தமாக மற்ற நாடுகளும் இதனோடு இணைந்து கொண்டு அழிவுகள் நேரிடாதபடி உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜனங்களை வாரிக்கொள்ளும்படியாக இப்படி சாத்தான் ஜனங்களை அழிக்கும்படி கொண்டு வருகிற யுத்தத்தை கொண்டு வந்து ஜனங்களுடைய இரத்தத்தை சிந்த பண்ண போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் முறியடிக்கப்படட்டும். ஆண்டவரே, நீர்தாமே மனம் இறங்கி ஆண்டவரே இஸ்ரேல் தேசத்திற்கும் ஹமாஸுக்கும் இடையில் நடைபெற்று கொண்டிருக்கிற போர் நிறுத்தப்படவும், தொடர்ந்து அது நிமித்தமாக மற்ற நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே எந்த ஒரு போரும் ஆண்டவரே தகப்பனை ஏற்படாதபடி நீங்க கிருபை செய்து வழி நடத்துங்க. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.